Canada வில் இருந்து வந்திருக்கின்ற
எல்லாருக்குமே சமர்ப்பிக்கிறோம்.
அந்த பொதுச் சேவைகள்.
இலங்கை யாழ்ப்பாணம் அரியாலை ஸ்ரீ ஞான வைரவர் திருக்கோவில் என்கின்ற ஒரு கோயிலில் நிற்கிறோம். இது வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் அரியாலை என்கின்ற ஊரில் இருக்கிறது. எனக்கு அருகில் வந்து Canada வில் இருந்து வந்த எங்களுடைய அன்பு சொந்தம் ஒருவர் நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம் VITHU DOT அதிபர் அவர்களே.
இன்றைய தினம் Canada வில் இருந்து வந்திருக்கின்ற இலங்கேஸ்வரன் தர்மலிங்கம் அண்ணா அவர்கள் இங்கே எங்களுடைய அண்ணா இரண்டாவது சித்திரத்தேரை வந்து அரியாலை மண்ணுக்கு வழங்குகின்றார். அந்த சித்திரத்தேர் எப்படி வழங்குகின்றார், அந்த கோயில் எந்த கோயில், அந்த வெள்ளோட்ட நிகழ்வையும் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். சரி வாங்க, அந்த கோயிலை நாங்கள் பார்ப்போம்.
அதாவது இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்த ஆலயம், அரியாலையின் மத்தியில் இருக்கின்றது. பல கல்விமான்கள், பல புத்திஜீவிகள், பல வழிகளிலும் சாதனைகளை புரிந்த பல மாணவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இரும்பு சண்முகலிங்கம் என்று அழைக்கப்படுகின்ற, அதாவது இலங்கையிலேயே மிகச்சிறந்த பந்து வீச்சாளர், மிகச்சிறந்த துடுப்பாட்டாளர், இவ்வாறாக சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த போலிங் என்று கூறுகின்ற இரும்பு சண்முகலிங்கம் பிறந்த மண் தான் இந்த மண். இந்த மண்ணின் மத்தியில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இவ்வாறாக ஏராளமான சிறந்த விளையாட்டு வீரர்களை எல்லாம் இந்த மண் தாங்கி நிற்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது சிறந்த சித்திரத்தேரை நாங்கள் இன்று முழுமையாக நன்கொடையாக எங்களுடைய தர்மலிங்கத்தின் மகன் நான் இலங்கேஸ்வரன், எனது மகன் கஜன் அவர்களின் நன்கொடையில் நாங்கள் இந்த சித்திரத்தேரை வழங்க இருக்கின்றோம். ஒரு சிறந்த தருணம், சூரிய பகவானின் சிறப்பான தரிசனம் இப்பொழுது விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வெள்ளோட்ட நிகழ்வின் சிறப்பான பொங்கல் நிறைவு பெற்று இப்பொழுது அந்த ஆசார பூசார நிகழ்வுகள் மற்றும் கலசத்திற்கு உரிய அந்த சிறப்பான பூஜை வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் இடம்பெற்று இப்பொழுது கலசம் சுற்றி வந்து அந்த எல்லாம் வல்ல சித்திரத்தேரில் அமர்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இன்னும் சொற்ப வேளையில் நடைபெற இருக்கின்றது. இந்த சித்திரத்தேரை அமைத்தவர்கள் திருகோணமலையில் மிகப்பெரிய பட்டடை வைத்திருக்கின்ற எங்கள் மதிப்புக்குரிய சிற்பாச்சாரியர் மற்றும் பல சித்திரத்தேர்களை உருவாக்கிய குணபாலன் சந்திரமோகன், அதுபோல குணபாலன் ரூபன் இரு சகோதரர்களும் இணைந்துதான் இந்த சித்திரத்தேரை அமைத்திருக்கிறார்கள். ஏராளமான லட்சக்கணக்கான பணச்செலவில் இந்த சிறந்த வேலைப்பாடுகளை எல்லாம் அவர்கள் இந்த அடித்தளத்தில் செதுக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறந்த பவளக்கால்கள், சிறந்த ஜாலிகள், சிறந்த பந்தல், சிறந்த கொடுங்கை, சிறந்த கலசமாக 19.5 அடி உயரமான சித்திரத்தேரை அவர்கள் வடிவமைத்து இப்பொழுது இந்த ஆலயத்திற்கு இதை நன்கொடையாக வழங்க இருக்கின்றோம். வருகின்ற வருடம் சித்திரை மாதத்தில் இந்த சித்திரத்தேர் இங்கு எல்லாம் வல்ல வைரவ ஞான வைரவ பெருமானை சுமந்தவாறு இங்கே வீதி உலா வருகின்ற கண்கொள்ளா காட்சியும் அடுத்த வருடம் நடைபெற திருவருள் பாலித்திருக்கின்றது. அந்த வகையில் VITHU DOT எங்கள் மதிப்புக்குரிய விது அவர்கள் இங்கு வந்து எங்கள் நிகழ்வுகளை எல்லாம் இப்பொழுது சிறப்பான முறையில் களை கட்டுகின்ற வகையில் இப்பொழுது இந்த பகிர்வுகளை எல்லாம் இங்கு எடுத்து கனடாவிற்கு மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகள் இவ்வாறாக இலங்கை மண் எல்லாவற்றுக்கும் இந்த பகிர்வுகளை இன்று எடுத்துச் செல்ல இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் மிகவும் ஒரு குறுகிய நேரத்தில் தான் இந்த பகிர்வுகளை தர இருக்கின்றார்கள்.
மொத்தம் எவ்வளவு இலட்சங்கள் இந்த சித்திர தேருக்கு செலவழித்தீர்கள்?
கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய் செலவில் இந்த சித்திரத்தேர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடித்தளம் மிகவும் கிட்டத்தட்ட நைனாதீவு தேருக்கு ஒத்ததாக மிகவும் ஏராளமான வேலைப்பாடுகள், சிற்பங்கள் நிறைந்த சித்திர தேராக மற்றும் 100க்கு மேற்பட்ட மணிகள் இங்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல சிறந்த பந்தல்கள், அந்த உள்கூட உள்ளக மணிகள் கூட இங்கு சிறப்பை தந்து கொண்டிருக்கின்றது.
சிற்பாச்சாரி எல்லாம் வந்தவை.
ஓம் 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 சிற்பாச்சாரியர் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் நீங்கள் நேரில் காணலாம்.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து இந்த சித்திர தேர் வெள்ளோட்ட நிகழ்வை பார்ப்போம். இப்போ என்னென்னா அந்த கலசத்துக்கு வந்து அபிஷேகம் நடக்கின்ற நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு சிறிய தேராக இருந்தாலும் வேலைப்பாடுகள் என்பது அதிகம் இந்த சித்திர தேரில். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 குதிரைகள், 2 வர்ணத்தில், ஒன்று மென்மையான நீலம் மற்றும் ஒரு மென்மையான ஒரு செம்மஞ்சள் வர்ணம். பாருங்க, அபிஷேகங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெள்ளோட்டம் விடுவதற்கு முதல் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், பூசணிக்காய் எல்லாம் வைப்பார்கள். அந்த பூசணிக்காயை மிதித்து தேர் வந்து முன்புறமாக செல்லணும். இந்த தேரை சுற்றி 4 புறங்களும் வந்து நிறகுடங்கள் வைத்திருக்கின்றார்கள். வேலைப்பாடுகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிற்ப வேலைப்பாடுகள் பார்ப்பதற்கு கலை நயம் மிக்க சித்திர வேலைப்பாடு. இதில் தெரியும் நரசிங்க சுவாமி, முருகப்பெருமான், ஜானி சிற்பம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரை சிற்பம், இது எல்லா தேரிலையும் இருக்கும். அதோட இது வந்து அலங்கார வரின்றது, இப்படி பல வரிகள் இருக்கும். மேலே வந்து கூரை வேலைப்பாடுகளை பாருங்க, வர்ணங்களை எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு ஒரு வர்ணங்களையும் ரசித்து கொடுத்துருக்குறாங்க. வேலைப்பாடுகள் என்பது நீட்டாக இருக்குது. அதோட தேருண்ட நடுவில் உச்சியில் ஒரு மணி. வாவ், அழகான ஒரு தேர். எனக்கு பிடிச்சது இந்த அன்னப்பட்சி. இந்த அன்னப்பட்சி எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்க. அட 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 அட, புது தேர். கோயிலும் வந்து ஒரு அழகான ஒரு கோயில். ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது மேள சமா இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆலயத்துக்கு முன்னாலே எவ்வளவு பக்தர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. அதோட மேளச்சமா தேர் செய்து வழங்கிய லங்கேஷ் அண்ணா பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூறுங்கள். நீங்கள் இந்த கிராம ஊர் மக்கள் ஒரு சில வார்த்தைகள்.
கிராம ஊர் மக்கள், அவர் என்னுடைய ஒரு ஒன்னோட சகோதரியின் கணவர். இப்போ லண்டனில் இருக்கிறார். நல்ல அந்த பொது சேவைகள் இதுகளில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். நான் ஊரில் ஒன்றா இருக்கையில், ஆனால் டெலிஃபோனில் தொலைபேசி வழி யாராவது தொடர்புகள் இதுகள் வந்தால் வந்துடுவார். வந்தால் இங்கே எல்லா கோயில்களுக்கும் போய் ஒரு தொண்டுகள் செய்கிறது, அங்கே என்ன தேவைன்னு சொல்லி கேட்டு அதெல்லாம் செய்கிறதுக்கு கூடுதலான முயற்சிகள் செய்வார். இந்த தேர் கூட தன்னுடைய மகனுக்கு ஏதோ ஒரு வேண்டுதல் நிமித்தம் தான் இதை செய்து கையளிச்சிருக்கிறார். நல்லா
அவருடைய மகனுடைய வேண்டுதலுக்காண்டி செய்திருக்காரு என்ன?
மகனுக்காக ஒரு வேண்டுதல் செய்து அதுக்காக இதை செய்து அந்த கடவுளுக்கு அன்பளிப்பு செய்கிறார். நல்ல முயற்சி.
நன்றி. உரிய முறைப்படி சடங்குகள் வந்து தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த குதிரைகளுக்கு பொட்டு வைக்கின்றார்கள். முக்கியமாக வந்து தேருக்கு வந்து வட கயிறு தேவைப்படும். அந்த வட கயிறுக்கு வந்து பூஜைகள் இப்பொழுது இடம்பெறுகிறது. அதாவது பொட்டுக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாருங்கோ. இது ஒரு வெண்மையான வடக்கயிறு, அதற்கு தீபம் எல்லாம் காட்டுகின்றார்கள். இப்பொழுது தேர் கயிறை தேர் இழுக்கின்ற பொழுது எப்படி கட்டுவார்களோ அதே மாதிரி கட்டுகின்றார்கள் பாருங்கோ. தேரை சுற்றி கயிறு செல்கின்றது. இப்படி தேரை சுற்றி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. தேர் வந்து இப்பொழுது வெள்ளோட்டம் செய்ய போகிறார்கள். அதுக்கு முதல் வந்து தேரில் வந்து 3 பேர் அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்கோ. தேர் செய்த சிற்பாச்சாரியார் இப்போ தேருக்கு மேலே ஏறுறார். தேர் வடக்கைத்தை வந்து லிங்கேஷ் அண்ணா தூக்கி கொடுக்குறார். இதுதான் தேர் வெள்ளோட்டம்.
ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வாசல் வீதிக்கு தேரை மக்கள் இழுத்து கொண்டு வருகின்றார்கள். வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாசல் வீதிகளிலேயும் வந்து தேங்காய் உடைக்கிறாங்க தேர் திரும்பிக்கும் பொழுது. இப்பொழுது தேரை வந்து சரியாக கிழக்கு வாசல் வீதிக்கு வந்து கொண்டு வந்து விட்டார்கள். தேரை வந்து மறுபடியும் கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னால் வந்து கொண்டு வருகின்றார்கள். தேர் வெள்ளோட்ட அனுபவம் எப்படி?
மிகவும் சிறப்பாக இருந்து ஏராளமான பக்தர்கள், அதாவது இவ்வளவு பக்தர்கள் இன்று, அதாவது இன்று வரலட்சுமி பூஜை நாள், அதாவது ஏராளமான பக்தர்கள் அம்மன் ஆலயம் எல்லாம் சென்றிருப்பார்கள். இருப்பினும் இந்த ஆலயத்தின் வெள்ளோட்ட விழாவிற்கு இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பக்தர்கள் அறிந்து வந்திருக்கின்றார்கள். இந்த பகிர்வுகளை எல்லாம் நீங்கள் vithudot என்ற யூடியூப் தளத்தினூடாக தந்து கொண்டிருப்பதை இட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
மேலே இருந்து இருக்கின்ற பொழுது என்ன உணர்வு வந்தது? இப்போ நீங்கள் செய்த ஒரு தேர் ஆலயத்துக்கு வந்து கொடையாக கொடுத்திருக்கின்றீர்கள், அதாவது திருப்பணியாக கொடுத்திருக்கின்றீர்கள், என்ன உணர்வு வந்தது?
பல தடவைகள் இருந்திருக்கின்றேன். இது எனது இரண்டாவது நன்கொடையாகும். அந்த வகையில் எனது பிள்ளைகள் கஜன், சாரியன் இருவரும் இணைந்துதான் இந்த நன்கொடையை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் நான் நன்றியை கூறி சிறப்பான இசை இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்ற தமிழ் நாதஸ்வர வித்துவாங்களுக்கும் vithudot YouTube மேலும் மேலும் வளர வேண்டும், வளர்ந்து வந்துவிட்டது, இன்னும் பல திசைகளிலும் 8 திசைகளிலும் பறக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல விநாயக பெருமான், வைரவ பெருமான் வேண்டி ஆசீர்வதித்து வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி லங்கேஷ் அண்ணா. அருமையான ஒரு பதிவு. உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு 2 சான்றிதழ்களை கனடாவிலிருந்து கொண்டு வந்து தந்திருந்தீர்கள். என்னுடைய யூடியூப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. ரொம்ப சந்தோஷம். இந்த சான்றிதழ்கள் எனக்கு மிக மிக ஒரு உத்வேகத்தையும் ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தையும் தந்திருக்கிறது. உங்களை சந்தித்ததும் ரொம்ப சந்தோஷம். இந்த காணொளி நீண்ட நாளைக்கு முதல் நான் எடுத்திருந்தேன். இப்பொழுதுதான் நான் இந்த காணொளியை போடுகின்றேன். இந்த சான்றிதழ்கள் வந்து கிடைத்த காணொலியில் லிங்கையும் நான் கீழே குறிப்பிடுகின்றேன். அதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
இந்த விருது எனக்கு மாத்திரம் கிடைக்கவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஒரு 5-6 யூடியூபரை வந்து தெரிவு செய்திருந்தார். அதில் தவாகரன் இன்றைக்கு வந்திருந்தார். சுதர்சன் விளாக்ஸ் என்று ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்திருந்தார்.
எல்லாருக்குமே சமர்ப்பிக்கிறோம். இது எங்களுக்கானதில்ல, உங்களுக்கானது.
ஓ, அது உங்களுக்கு அந்த மாதிரி சுலக்ஸ் காயன் அக்குட்டி பிச்சுமணி வந்திருந்தாங்க. வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கடா, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
நன்றி ரோகிணி.